புதுச்சேரியில் பாலியல் பலாத்கார முயற்சியின் போது சிறுமியை கொலை செய்தவர்கள் மீது போக்சோ சட்டம் பாய்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைகிறார். மகாராஜ பாண்டி, விவரங்கள்.
தமிழ், நிச்சயமாக தமிழ். புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி சோலைநகர் பகுதியில் இரு நபர்களால் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி மக்களை கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி கடற்கரை சாலை, சட்டப்பேரவை, கிழக்கு கடற்கரை சாலை, அண்ணா சாலை, சிவாஜி சாலை உட்பட புதுச்சேரி நகர பகுதியில் இன்று மட்டும் சுமார் எட்டு இடங்களில் வந்து போராட்டங்கள் வெடித்தன. இது மட்டுமல்லாமல் பல்வேறு அமைப்பினர் தொடங்கி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என புதுச்சேரி முழுவதும் சாலை மறியலில் ஈடுபட்டு போக்குவரத்து நிறுத்தி சம்பந்தப்பட்ட அதாவது குற்றவாளிகளுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையில் வந்து முதல்வர் ரெங்கசாமியை பாதிக்கப்பட்ட சிறுமியின் தந்தை நாராயணனுடன் வந்து எம் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் வந்து அழைத்து சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது போதைப் பொருட்கள் விற்போர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும், சிறுமியின் நிலைக்கு காரணமானவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கையை வைத்தனர். அதற்கு முதல்வர் ரெங்கசாமி போதைப் பொருட்களை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள், பாதிக்கப்பட்ட சிறுமியின் சம்பவத்துக்கு காரணமான மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், நீங்கள் உறுதியாக இருங்கள் என்று அவருக்கு வாக்குறுதி அளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று மதியம் ஜிப்மர் மருத்துவமனையில் சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரது உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரது உடலை பெற்றுக்கொண்ட பெற்றோர்கள் சோலைநகரில் உள்ள தங்களது இல்லத்துக்கு கொண்டு வந்து வாசலில் வைத்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைத்தனர். மாலை முதல் தற்போது வரை அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், கல்லூரி மாணவர்கள் என பல்வேறு தரப்பினர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். சற்று முன் புதுச்சேரி தலைமை போலீஸ் தலைமையகம் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கடந்த இரண்டாம் தேதி மாயமான சிறுமி வழக்கு முதலாக கடத்தல் வழக்காக பதிவு செய்யப்பட்டது. நேற்று சிறுமி உடல் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட பிறகு இந்த சம்பவம் கொலை செய்யப்பட்டது தொடர்ந்து இது தொடர்பாக ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கடத்தல் வழக்கு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்குது. மேலும் ஒன்பது வயது சிறுமி என்பதால் வந்து அவர்கள் மீது போக்சோ சட்டமும் பாய்ந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட சிறுமி தலித் என்பதால் வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டமும் பாய்ந்திருக்கு. இது தொடர்பாக தனிப்படை அதாவது சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு இது தொடர்பாக பின்புறம் யாராவது இருக்கிறார்களா என்பது தொடர்பாகவும் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருவதாகவும் அந்த போலீஸ் வெளியிட்ட அறிவிப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.